இஸ்லாம் முழுமையான மார்க்கம் என்பது வாழ்வின் ஒவ்வொரு துறைக்கும் அது வழங்கும் வழிகாட்டுதலில் பிரதிபலிக்கிறது. தூய்மை, வணக்க வழிபாடு, வணிகச் சட்டதிட்டங்கள், திருமணச் சட்டங்கள், சொத்துப் பங்கீடு சட்டங்கள் என அனைத்திலும் அது வெளிப்படுகிறது. தன் போதனைகளின் முழுவீச்சையும் பின்பற்றுமாறு அது வலியுறுத்துகிறது. நம்பிக்கையின் அடிப்படைக் கூறுகள், அகாயித், வணக்க வழிபாடுகள், இபாதா, நிதி கொடுக்கல் வாங்கல்கள், முஆமலா, சமுதாய, சமூக நடத்தை முறைகள், முஆஷரா, ஒழுக்க நெறிகள், அக்லா என அனைத்தும் அதில் அடங்கியுள்ளன. இறைவன் கூறுகிறான்: நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்திற்குள் முழுமையாக நுழைந்து விடுங்கள். ஷைத்தானின் அடிச்சுவட்டை பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு வெளிப்படையான பகைவன் ஆவான். குரான் 2:28. திருமணத்தின் நோக்கங்களில் ஒன்று, ஒருவர் தன் பாலியல் தேவைகளை அனுமதிக்கப்பட்ட வழிகளில் நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்பதாகும். இருவரில் ஒருவர் திருப்தியடையாவிட்டாலும் கூட, அவர் தன் பாலுணர்வுகளை வேறு வழிகளில் தீர்த்துக் கொள்ள அதிகமாக தூண்டப்படலாம். பல நேரங்களில் தம்பதியருள் ஒருவர் ஓர் உடலுறவுச் செயல் வடிவை விலக்கப்பட்டது என்று தவறுதலாக எண்ணி அதில் ஈடுபட மறுக்கக்கூடும். இதனால் அவர்களுக்கிடையில் உறவு பிரச்சினை ஏற்படலாம். ஆகவே, தம்பதிகள் உடலுறவு நடத்தை குறித்த இஸ்லாமிய போதனைகளை புரிந்து கொள்வது மிகவும் அவசியமானதொன்றாகும். ஏனெனில், ஆரோக்கியமான பாலியல் வாழ்வு மேற்கொள்வதுடன் தாம்பத்திய மோதலையும் தவிர்த்துவிடலாம். பொதுவாக பாலியல் குறித்த எந்த ஒரு கலந்துரையாடலும் மார்க்க நன்னடத்தைக்கும் அதப் நாண உணர்வுக்கும் ஹயா பங்கம் ஏற்படுத்தும் செயல் என்று சிலர் கருதக்கூடும். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பாலியலை குறித்து விரிவாக விளக்கியுள்ளார்கள் என்பதை அவர்கள் அறியாதவர்களாகவே இருக்கிறார்கள் என்று எண்ணத் தோன்றுகிறது. இன்னும் சொல்லப்போனால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலியல் செய்திகளை எப்படியெப்படியெல்லாம் கற்பித்தார்கள் என்பது பற்றி ஏராளமான நபிமொழிகள், ஹதீஸ்கள் உள்ளன. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உடலுறவு தொடர்பான கேள்விகளை கேட்பதிலிருந்து நபித்தோழர்கள் வெட்கி ஒதுங்கவில்லை. பிரபலமான ஒரு சம்பவத்தில் உமர் இப்னு அல்ஃபத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து, ஒருவர் தம் மனைவியை பின்புறமிருந்து, அதாவது ஆசனவாயில் அல்லாமல் பெண்குறியில் புணர்வது அனுமதிக்கப்பட்டதா?
என்பது பற்றி வினவினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அவமரியாதையான கேள்வி என்று கண்டிக்கவில்லை. மாறாக, இந்தக் கேள்வியின் பதிலை குரானிய வசனங்களாக அல்லாஹ்வே இறக்கி வைக்கும் வரை காத்திருந்தார்கள். ஆதாரம்: சுனன் திர்மிதி 2980. இன்னும் சொல்ல வேண்டுமானால், பெண்களும் கூட பாலியல் தொடர்பான கேள்விகளை தயக்கமோ வெட்கமோ இன்றி அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கத் துணிந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவற்றுக்கெல்லாம் பதில் உரைப்பதிலிருந்து வெட்கி ஒதுங்கவில்லை. இத்தனைக்கும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையிலேயே நாணம் மிக்கவர்கள்.